நாஞ்சில் நாதம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தவக்காலத்தின் இன்றைய நாள் சிந்தனை, பரிசேயத்தனம் அகற்றுவோம். பரிசேயத்தனம் என்றால் என்ன? பரிசேயத்தனம் என்றால் என்ன என்று தெரிந்தால்தானே அதை அகற்ற முடியும். நற்செய்தி நூல்களை நாம் ஆழமாக வாசித்தால் அங்கே பரிசேயர்களுடைய குணங்களையும் அவர்களுடைய செயல்பாடுகளையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். அவர்கள் எதை எதையெல்லாம் செய்தார்களோ அதெல்லாம் பரிசேயத்தனம். பரிசேயர்கள் என்ன செய்தார்கள்? இயேசுவை சோதித்தார்கள். இயேசுவினுடைய அறச்செயல்களை குற்றம் சொன்னார்கள், குறை சொன்னார்கள். இயேசுவினுடைய செயல்களுக்கு தப்பான அர்த்தம் கற்பித்தார்கள். மக்கள் முன்னிலையில் தங்களை உயர்வாக காட்டிக்கொண்டார்கள். தங்களை நீதிமான்கள் என்று அவர்களே நினைத்து கொண்டார்கள். வெளிவேடக்காரர்களைப் போல நடந்து கொண்டார்கள். இந்த குணம் நம்மிடத்திலே இருந்தது என்றால் அதுதான் பரிசேயத்தனம். அத்தகைய பரிசேயத்தனமான குணங்கள் நம்மிடத்திலே இருந்தால் அதை தூக்கி போடுவதற்கான காலம் இந்த தவக்காலம். மத்தேயு நற்செய்தியிலே பத் ஆறாவது அதிகாரம் ஒன்று முதல் எட்டு வரை உள்ள இறைவசனங்களை வாசிக்கிற பொழுது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, மக்கள் பார்க்க வேண்டும் என்று உங்கள் அறச்செயல்களை செய்யாதீர்கள், இதை குறித்து எச்சரிக்கையாக இருங்கள், ஏனெனில் விண்ணுலகிலிருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய கைமாறு கிடைக்காமல் போய்விடும் என்று ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்படுகிறது. பரிசேயர்கள் இயேசுவை ஏன் பின்தொடர்ந்தார்கள்? இயேசுவை அவர்கள் நேசித்தார்களா? இல்லை. இயேசுவினுடைய போதனைகள் அவர்களுக்கு பிடிக்குமா? இல்லை, பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் எதற்காக பின்தொடர்ந்தார்கள்? இயேசுவிடத்திலே குறை காண வேண்டும், குற்றம் காண வேண்டும், அவர் மீது பழி சுமத்த வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருந்தது. அதைத்தான் நாம் பரிசேயத்தனம் என்று சொல்லுகிறோம். பரிசேயரும் வரி தண்டுபவரும் ஆலயத்திலே சென்று ஜெபிக்கிறார். அப்போது அந்த பரிசேயர் எப்படி ஜெபிக்கிறார் தெரியுமா? நான் கொள்ளையர், நேர்மையற்றவர், விபச்சாரர்களை போன்ற மக்களைப் போலல்லாமல் இந்த வரி தண்டுபவரை போல் இல்லாமலும் இருப்பதற்காக நான் உமக்கு நன்றி சொல்கிறேன் என்று ஜெபிக்கிறார். அங்கே அவர் தன்னைத்தானே உயர்த்தி கொள்கிறார். அருகிலே நின்று ஜெபிக்கிற வரி தண்டுபவரை தரக்குறைவாக நினைக்கிறார். இதைத்தான் பரிசேயத்தனம் என்று சொல்கிறோம். நாம் நம்மை உயர்வாக நினைத்து நாம் நம்மை உயர்த்தி கொள்வதற்காக பிறரை தாழ்வாக நினைக்கிற குணம் பரிசேயத்தனம். இதைத்தான் பரிசேயத்தனம் என்று சொல்கிறோம். பிறர் பார்க்க நற்செயல்களை செய்வதை இறைவன் வெறுக்கிறார்.
நமக்கு ஒருவரை பிடிக்காது என்பதற்காக அவர் மீது குற்றம் காண வேண்டும் என்கிற நோக்கிலே அவர் மீது பழி சுமத்துவதை இறைவன் வெறுக்கிறார். அன்று பரிசேயரிடம் இருந்த பரிசேயத்தனம் குற்றமற்ற இயேசுவை சிலுவையிலே அறைந்து கொலை செய்தது. நாம் எப்படி வாழ வேண்டும்? இந்த பரிசேயர்களைப் போல் வாழக்கூடாது. அப்படி என்றால் நாம் எப்படி வாழ வேண்டும்? நம்முடைய ஜெபம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஆலயத்திற்கு தொலைவிலே நின்று கொண்டு மார்பிலே அடித்து கொண்டு ஜெபிக்குத்தானே அந்த வரி தண்டுபவர், கடவுளே பாவியாகி என் மீது இரங்கும் என்று ஜெபித்த அந்த வரி தண்டுபவரை போல நாம் ஜெபித்தோம் என்று சொன்னால் நம்முடைய ஜெபம் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படும். பிறவியிலே பார்வையற்ற ஒருவனை ஓய்வு நாளிலே இயேசு குணமாக்குகிறார். வந்துவிட்டது கோபம் பரிசேயர்களுக்கும் தலைமை குருக்களுக்கும். இவர் ஓய்வு நாள் சட்டத்தை மீறிவிட்டார், இவர் கடவுளின் மகனாக இருக்க முடியாது, கடவுளின் மகனாக இருந்தால் ஓய்வு நாள் சட்டத்தை மீறி இருக்க மாட்டார், இவர் மீறியதால் இவர் கடவுளுடைய மகனாக இருக்க முடியாது என்று சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, அந்த கண் பார்வை பெற்றவனை அழைத்து உனக்கு எப்படி கண் பார்வை கிடைத்தது என்று விசாரிக்கிறார்கள். அவன் சொல்லுகிறான், இயேசுதான் எனக்கு கண் பார்வை கொடுத்தார் என்று சொல்லுகிறான். என்றாலும் நம்பவில்லை. அதன் பிறகும் அவனுடைய பெற்றோரை அழைத்து அவன் பிறவி குருடனா என்பதை விசாரிக்கிறார்கள். அவன் அதையும் விசாரித்து தெரிந்து கொண்ட பின்னும் மீண்டும் அவனை அழைத்து உனக்கு எப்படி கண் பார்வை கிடைத்தது, அவன் உனக்கு என்னவெல்லாம் செய்தான் என்று துருவி துருவி அவனிடத்திலே விசாரணை செய்கிறார்கள். அவ்வளவு விசாரணை செய்தும் இயேசு குணமாக்கியது உண்மைதான் என்று தெரிந்தும் இவன் பாவி, இவன் ஓய்வு நாள் சட்டத்தை மீறியவன், இவன் கடவுளுக்கு எதிரானவன் என்று குற்றம் சுமத்தினார். இதுதான் பரிசேயத்தனம். இந்த பரிசேயத்தனம் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது என்பதுதான் இந்த தவக்காலத்தில் நம்முடைய எண்ணமாக இருக்கிறது. பிறரை குறை சொல்வது, தன்னை எப்போதுமே பெரியதாக காட்டிக்கொள்வது. ஒரு சின்ன உதாரணம், முல்லாவினுடைய கதை படித்திருப்பீர்கள். ஒரு நாள் முல்லா ஒரு குளத்தருகிலே போய் தண்ணீர் குடிப்பதற்காக செல்கிறார். தவறி அந்த குளத்திலே விழுந்து விடுகிறார். இதை பார்த்து கொண்டு நின்ற ஒருவன் ஓடி வந்து அவருடைய கையை பிடித்து காப்பாற்றி விடுகிறார். அவரும் அவனுக்கு நன்றி சொல்லிவிட்டு கடந்து போய்விட்டார். இந்த காப்பாற்றிய மனிதன் எப்போதெல்லாம் முல்லாவை காண்கிறாரோ அப்போதெல்லாம் முல்லாவுக்கு பக்கத்தில் இருக்கிற இடத்திலே இவரை நான் தான் இவருடைய உயிரை காப்பாற்றினேன், நான் தான் இவரை குளத்திலிருந்து காப்பாற்றினேன் என்று சொல்லிக் கொண்டே இருந்தார். இது தொடர்ந்து கொண்டே இருந்தது. முல்லாவுக்கு எரிச்சலை கொடுத்தது. இவருக்கு எப்படியாவது ஒரு பாடம் கற்பிக்க வேண்டுமே என்று முல்லா நினைத்து கொண்டே இருந்தார். ஒரு நாள் அந்த குளத்தினுடைய அருகிலே நிறைய மக்கள் நிற்கிற ஒரு நேரத்திலே முல்லா அந்த குளத்திலே போய் சாடினார்.
சாடியவுடன் அவரை காப்பாற்றுவதற்காக இன்னும் சிலர் குதித்தார்கள். ஏற்கனவே காப்பாற்றியவனும் தண்ணீரிலே குதித்தான். ஆனால் முல்லா யாருடைய கைக்கும் அகப்படாமல் நீந்தி குளத்தினுடைய அக்கறையிலே சென்று வெளியே வந்து விட்டார். வெளியே வந்துவிட்டு சொன்னார், என் நீச்சல் தெரிந்த என்னை இவர் காப்பாற்றினார் என்று தன்னை ஏற்கனவே காப்பாற்றியதாக ஊரெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தாரே அவரிடத்திலே சொன்னார், ஏற்கனவே நீச்சல் தெரிந்த என்னை இவர்தான் காப்பாற்றினார் என்று அங்கே சொன்னார். அப்போது தன்னைத்தானே பெருமை அடித்துக் கொண்டவனுடைய அந்த முகத்திரை அங்கே கிழிக்கப்பட்டது. எனவே நாம் வெளிவேடக்காரர்களைப் போல் அல்லாமல், பரிசேத்தனத்தோடு இல்லாமல், பிறரை மதிக்கிற மனிதர்களாக, பிறருடைய நற்செயல்களை போற்றுகிற மனிதர்களாக, பிறருடைய நற்செயல்களுக்கு களங்கம் விளைவிக்காத நல்ல மனப்பான்மை கொண்டவர்களாக வாழ்வதற்காக இந்த தவக்காலத்தை பயன்படுத்திக் கொள்வோம். இந்த தவக்காலத்தில் பிறருடைய நற்செயல்களை, அறச்செயல்களை நாம் குறை கூறியிருந்தால், குற்றம் சொல்லியிருந்தால் அதற்காக இறைவனிடத்திலே மன்னிப்பை வேண்டுவோம். நல்ல மனநிலையை கேட்டு இறைவனிடத்திலே வேண்டுவோம்.